அடுத்து மெதுவாக கண்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வாருங்கள். தலை, தோள்பட்டை, நெஞ்சு பகுதி ஆகியவற்றை தரையின் மீது அமர்த்தி கைகளை தளர்த்தி. அடுத்து ஷவாசனா. முதுகில் சாய்ந்து.
நன்றி.
இப்பொழுது கைகளை கூப்பி நமஸ்கார முத்ராவில் வைத்த பின் உங்கள் கண்களை மூடுங்கள். 3 முறை ஓம்காரவை என்னை பின்தொடர்ந்து சொல்லவும்.
கொண்டு சூஜி முத்திரையில் செவிகளை மூடவும். இன் என்ற ரீங்கார.
அதனால் இன்றைய காலகட்டத்தில் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி முருகன் மாநாட்டில் அரசியல் பேசுவது கிடையாது, அரசியல் மாநாடும் கிடையாது, அரசியல் நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மாநாடு. இன்னைக்கு மத்திய அரசு சொல்லுகிறது, 3 மாதத்திற்கான அரிசியை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்கு கொடுங்கள்னா ஒரே மாநிலம் கொடுக்காத மாநிலம் தமிழக அரசு. என்னென்ன அதுக்காக பணியாட்கள் இல்லைன்றாங்க, ரேஷன் கடையில இடம் இல்லைன்றாங்க. அதனால தமிழக அரசு மக்களுக்கான பணியில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் 10 மாதம் கழித்து ஒரு அழகான குழந்தை தமிழகத்தில் பிறக்க இருக்கிறது. அந்த குழந்தையின் பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த குழந்தை தான் முடிசூட போகிறது. ஆனா முருக பக்தர்கள் கலந்து கொள்வதை பார்த்து தமிழக அரசிற்கு பயம் வந்திருக்கிறது, பதற்றம் வந்திருக்கிறது. எதிர்த்து மனித சங்கிலி நடத்துறாரு ஒரு கட்சிக்காரர், அறிக்கை விடுகிறார்கள் எனது கூட்டணி, என்ன ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், மதங்களை வைத்து பிரிக்க முடியாது அப்படின்னு பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா அந்த முருக பக்த மாநாட்டு பந்தல் நிரம்பி வழிகிறது. இனிமேல் இந்துக்களை பாராபட்சமாக தமிழக முதலமைச்சர் நடத்த முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், 3000 குடம், சீக்கிரம் வாங்க தம்பிங்களா, 3000 குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு குடமுழுக்குல கூட முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. ஒன்று.
தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி பண்டிகைகள் வருகிறது. ஒரு பண்டிகைக்கு கூட முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இது இன்னொன்று. மத சடங்குகளில் மத அடையாளங்களை வைத்தால் திருமாவளவன் போன்றவர்கள்